அனைவருக்கும் வணக்கம். எனக்கு சொல்லிக்கொள்றதுக்கு ஒரு பெருமை உண்டு. அது வந்து இந்த உலக சினிமா இந்த தொகுப்பு இப்போது வந்திருக்கிறது. இதை வந்து ஒரு 10-15 வருடங்களுக்கு முன்னாடி வாசித்த முதல் வாசகன் நான். எனக்கு செழியனை பிடிக்கும். நான் வந்து இந்த மேடையில் இருக்கிற அத்தனை பேரையும் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி நான் சென்னைக்கு வந்த ஒரு சின்ன பையனா நான் தேடி தேடி போய் பார்த்த என்னோட ஆதர்சங்கள் இந்த மேடையில் இருக்காங்க. அந்த தேடல் வந்து தான் செழியனோட எல்லா ஆரம்பத்துக்கும் காரணம்னு நான் நினைக்கிறேன். நான் எனக்கு செழியனோட ரசனை பிடிக்கும், செழியனோட தேடல் பிடிக்கும், செழியன் அதை செய்கிற செய் நேர்த்தி பிடிக்கும். எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாத அவரோட அமைதி ரொம்ப பிடிக்கும். செழியனோட குரல் ரொம்ப பிடிக்கும். செழியனோட பேசியிருந்தீங்கன்னா தெரியும், அந்த குரல் சொல்கிற கதைகள் ரொம்ப பிடிக்கும். எனக்கு செழியனோட விரல் பிடிக்கும். அது என்னை வழிநடத்திய விரல்களில் ஒன்று. செழியன் விரல்கள் எழுதின படைப்புகள் மொத்தமும் நான் வாசிச்சிருக்கேன். எனக்கு செழியனோட கண்கள் பிடிக்கும். அந்த கண்கள் காட்டிய படங்களை பார்த்துருக்கேன். செழியனோட கண்களே பிடிக்கும். ஒரு அன்பும் கருணையும் ஒரு மிகைப்பையான வார்த்தையாக இருந்தாலும் உறுதியாக உண்மையான ஒரு வார்த்தை, ஒரு தீர்க்க தரிசனமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதையெல்லாம் விட முக்கியம் செழியனுக்கு கண்ணனை பிடிக்கும். அதனால அந்த சந்தோஷம் எனக்கு நிறைய உண்டு. அண்ட் செழியன்ட்ட ரொம்ப எனக்கு கவர்ந்த விஷயம் என்னென்னா, அது சின்ன விஷயம் பெரிய விஷயம், இது என்னைக்கு பயன்படும், இதனால இன்னைக்கு என்ன அப்படிங்கிறத யோசிக்கவே மாட்டார். என் நேரமும் ஏதாவது ஒன்றை ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார். நீங்கள் செழியனோட எப்போயாவது போய் ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ எனர்ஜைஸ் ஆன மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப ஐ மீன் என்ன சொல்றது, இப்போ நான்லாம் ரஜினி கமலை பேட்டி எடுக்க நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தால் அவர் வந்து சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் டைரக்டர் வந்து இங்கே அடுத்த படத்துக்கு இங்கே வந்து பிரசாத் ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு அவரை போய் பார்த்துட்டு இருப்பார். அந்த வித்தியாசம் புரியும். அவரோட தேடல் என்ன, அவர் எதை நோக்கி இயங்குறாரு, அவர் எதை பிரதானப்படுத்துறாரு, அதற்கு அவர் எவ்வளோ முயற்சி செய்கிறார் அப்படின்னு. செழியனோட என்னோட நட்புல என்னன்னா, அவர் பிசி சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக அவர் சேர்ந்த அன்னைக்கு நான் அவரோட ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் பார்த்துருக்கேன். நான் இன்னும் நவீனும் அன்னைக்கு அசிஸ்டண்ட்டு அங்கே.
செழியனோட வாழ்க்கையில் இருக்க எல்லா முக்கியமான தருணங்கள்லையும் நான் இருந்திருக்கேன். நான் விகடனில் இருந்தப்போ சில முயற்சிகள் பண்ணப்போ வந்து அதில் முக்கியமான ஒன்று இந்த உலக சினிமா பற்றி எழுதினது. அதுக்கு செழியன் கொடுத்த முதல் தலைப்பு வந்து கடைசி பார்வை, கடைசி இருக்கையாளனின் பார்வை குறிப்புகள்னு நினைக்கிறேன் நான். இல்லை, அது உலக சினிமான்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லுவோன்னு. அது ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்போது நீங்கள் அந்த புத்தகம் அந்த தொடரெல்லாம் வாசிச்சிருந்தீங்கன்னா அது அப்போ எவ்வளோ பெரிய ஒரு ஓப்பனிங் கொடுத்ததுன்னு தெரியும். கிட்டத்தட்ட வந்து பர்மா பஜாரில் வந்து என் பிரதான பொருட்கள் என்னென்னலாம் விற்குமோ அப்போ வந்து மிக அதிகமாக விற்றது உலக சினிமா டிவிடிகள் தான். செழியன் அந்த வாரம் என்ன எழுதுறாரோ அது வந்து ஆயிரம் ஆயிரம் டிவிடிகள் வரும். உலக சினிமாங்கிறது எங்கேயோ அது காண கிடைக்காத அல்லது நம்ம கைக்கு வசப்படாத ஒரு விஷயமா இருந்தப்போ அது வந்து ரொம்ப ஜனரஞ்சகப்படுத்தினது, ஒரு கடைசி மனுஷன் வரைக்கும் எளிமையாக கொண்டு போய் சேர்த்தது விகடனுடைய செழியனுடைய எழுத்து. அது எப்படின்னா, சினிமா ஆசையில் இருக்கிற எவ்வளோ பேரை வந்து சென்னை நோக்கி ஓடி வர வச்சது அந்த புத்தகம். அப்போல்லாம் விகடனில் படிச்சுட்டு இருந்த நிறைய பசங்க வந்து அடுத்த அசிஸ்டன்ட் டைரக்டராக டைரக்டராக தான் ஓடிட்டு இருப்பாங்க. செழியன் எழுத ஆரம்பிச்சோன்னே ஒரு 10-15 பேர் ஓடிட்டானுங்க சினிமாவுக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப தீவிரத்தை கொடுத்த ஒரு எழுத்து அது. செழியனுடைய எல்லா முயற்சிகளிலும் நான் கூட இருப்பேன். அண்ட் ஒரு செழியனோட நண்பன்னு சொல்லிக்கிறதுல நான் எப்பவும் தனிப்பட்ட முறையில் ரொம்ப பெருமைப்படுறேன். நன்றி.